புனித அந்தோணியாரின் வாழ்க்கை வரலாறு. புனித அந்தோணியார் ஐரோப்பாவில் உள்ள போர்ச்சுகல் நாட்டின் தலைநகரான லிஸ்பன் மாநகரில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் நாள் பிறந்தார். இவருடைய தந்தை மார்டின் மற்றும் தாய் மேரி புல்கோம் நகரத்தின் மிக முக்கியமான குடும்பங்களில் ஒன்றை சேர்ந்தவர்கள். இவருடைய இயற்பெயர் பெர்டினாண்ட் மார்டின் தே பெர்னாண்ட். கூரிய நுண்ணறிவு படைத்த பெர்டினாண்ட் திறம்பட கல்வியில் தேர்வு பெற்றார். ஆன்ம குருவை கலந்தாலோசித்து புனித அகுஸ்தின் துறவற சபையில் சேர்ந்தார். ஊர் உறவினரை விட்டு விலகி இருப்பதே நலம் என்று உணர்ந்த பெர்டினாண்ட் தனது விருப்பத்திற்கிணங்க அதிபரின் அனுமதியின்படி கொயிம்ரா என்னும் இடத்திற்கு சென்று குருத்துவ கல்வி பயின்றார். ஆயிரத்தி இருநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டில் இருபத்தி நான்காம் வயதில் குருப்பட்டம் பெற்றார். மொராக்கோவில் வேத சாட்சிகளாக மரித்த ஐந்து பிரான்சிஸ்கன் சபையோரின் திருப்பண்டம் பிப்ரவரி ஆயிரத்தி இருபதில் கொண்டு வரப்பட்டது. இதை பற்றி சிந்தித்த பெர்டினாண்டு தாமும் அவ்வாறே கிறிஸ்துவுக்காக வேத சாட்சியாக வேண்டும் என்று தணியாத தாகம் கொண்டார். எனவே ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு புனித அகுஸ்தீன் சபையை விட்டு விலகி பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தார். பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்த பொழுது பெர்டினாண்டு என்ற பெயரை மாற்றி அந்தோணியார் மடத்தின் பெயரால் அந்தோணி என்ற புது பெயர் எடுத்துக்கொண்டார். சிறிது காலம் ஆப்பிரிக்காவில் உள்ள இஸ்லாமியருக்கு போதிக்க சென்றார். உடல்நிலை சரியில்லாததால் மீண்டும் இத்தாலிக்கே திரும்பினார். போர்லி என்னும் இடத்தில் அதிபரின் வேண்டுகோளுக்கு இணங்கி அங்குள்ள பேராலயத்தில் மறையுரையாற்றினார். அன்று முதல் அந்தோணியார் புகழ்பெற்ற மறையுரையாளர் ஆனார். அதன் பின் பதுவை நகரில் திருமறை சார்ந்த பணி செய்து மறையுரையாற்றினார். அவரின் உரையை கேட்க ஆலயங்களில் இடம் கொள்ளவில்லை. கிறிஸ்தவ கோட்பாடுகளை விளக்கியும் அந்த நாட்களில் நிலவிய தப்பறை கொள்கையை எதிர்த்து ஆணித்தரமாக போதித்தார். ஒரு முறை அந்தோணியார் ரிமினி என்னும் கடற்கரை நகரில் போதித்ததை கேட்க சிலர் மறுத்தபோது மீன்கள் நீரின் மேல் வந்து இவர் கூறியதை கேட்டுக்கொண்டிருந்தனவாம்.
இன்னொரு முறை யூதர் ஒருவர் இயேசு நற்கருணையில் இருப்பதை மறுத்தாராம். ஆனால் பட்டினி போடப்பட்ட அவரது கழுதை அதற்கு முன் போடப்பட்ட புல்லை தின்னாமல் அந்தோணியாரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நற்கருணையின் முன் மண்டியிட்டு ஆராதித்ததாம். மற்றொரு புதுமை, அந்தோணியார் வாழ்ந்த காலத்தில் கடவுளுடைய கிருபையால் அவர் செய்த புதுமைகளால் ஈர்க்கப்பெற்று இவரை நாடி வருவோர் எண்ணிக்கை அதிகமானதால் மடத்தின் அமைதிக்கு குந்தகம் ஏற்பட்டதாம். இதன் பொருட்டு மடத்தின் தலைமை குரு இவர் எண்ணிலடங்கா புதுமைகள் செய்ய தடை விதித்தார். நாள் ஒன்றுக்கு பதிமூன்று புதுமைகள் மட்டுமே செய்ய கட்டளையிட்டார். ஒரு நாள் இவர் அன்றைக்கு செய்யக்கூடிய பதிமூன்று புதுமைகளையும் செய்து முடித்த பின் மாலையில் வெளியே உலாவ சென்றார். அப்பொழுது உயரமான கட்டிடத்திலிருந்து ஒருவர் தவறி விழுந்த வேளையில் அந்தோணியாரே என்னை காப்பாற்றும் என்று உதவிக்குரல் எழுப்ப இவர் அவரை வானத்திலேயே அந்தரத்தில் தொங்க வைத்ததாகவும் அருகில் இருந்த மடத்திற்கு சென்று தலைமை குருவிடம் பதினான்காவது பதுமை செய்ய அனுமதி பெற்று அவரை தரையில் பத்திரமாக இறக்கினாராம். மற்றொரு புதுமையில் ஒரே நேரத்தில் அந்தோணியார் இரு இடங்களில் போதித்ததாகவும் புதுமைகள் செய்ததாகவும் செய்தி உண்டு. அந்தோணியார் செய்கிற அற்புதங்களை பார்த்த மக்கள் அந்தோணியாரை எப்படியாவது ஒழித்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தனர். எனவே அவர்கள் அவரை கொலை செய்ய திட்டம் போட்டனர். முடிவில் அவருக்கு சாப்பாட்டில் விஷம் வைத்து கொலை செய்ய முடிவு செய்தனர். அந்தோணியார் அந்த வழியாக செல்லும் போது அவர்கள் அவரை நல்லவர்கள் போல் தங்களுடன் உணவு அருந்த அழைத்தனர். ஆனால் ஆண்டவர் அவருக்கு சாப்பாட்டில் விஷம் கலந்திருப்பதை அவருக்கு தெளிவுபடுத்தினார். அந்தோணியாரும் ஒன்றும் அறியாதது போல அவர்களுள் உணவு அருந்த சென்றார். ஆனால் உணவு அருந்தும் முன் அவர்களிடம் உணவில் விஷம் இருப்பதை அவர்களிடம் கூறினார். ஆனால் அவர்கள் அவரை பார்த்து ஏளனமாக சிரித்தனர். அந்தோணியார் அவர்களுக்கு ஆண்டவருடைய வாக்கியத்தை அவர்களுக்கு நினைவுபடுத்தினார். என்னை பின் செல்கிறவர்கள் யாராவது கொடிய விஷத்தை குடித்தாலும் அவர்களை அது ஒன்றும் செய்யாது. அப்பொழுது நீர் இதை குடித்து உமக்கு ஒன்றும் ஆகவில்லை என்றால் நாங்கள் இயேசுவை நம்புவோம் என்று பதில் அளித்தனர்.
அவர் அவர்கள் முன்பாக அந்த உணவை சிலுவை அடையாளம் வரைந்து பின் சாப்பிட்டார். அந்த விஷம் அவரை ஒன்றும் செய்யவில்லை. அங்கு இருந்தவர்கள் அனைவரும் மனம் திரும்பி நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ ஆரம்பித்தனர். ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு பல ஊர்களில் மறையுரை ஆற்றியதாலும் கடும் தவ முயற்சிகளாலும் நோய்வாய்ப்பட்டார். அதே ஆண்டில் ஜூன் மாதம் பதிமூன்றாம் நாள் இறுதி திருவருட்சாதனங்களை பெற்ற பின் இறந்தார். அப்போது அவருக்கு வயது முப்பத்தி ஆறு. அதன் பின் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்றில் அவருடைய கல்லறையானது தோண்டப்பட்டது. அவருடைய நாக்கு மட்டும் அழியாமல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நாக்கு இன்றும் பதுவை நகர் கோவிலில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்தோணியார் இறந்து ஓராண்டு நிறைவதற்கு முன்னரே அவர் புனிதர் என்று திருச்சபையால் அறிவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் புனித அந்தோணியாரை திருச்சபையின் மறை வல்லுநர்களில் ஒருவராக அறிவித்தார். ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு புனித அந்தோணியார் பசிலிக்கா நகரில் ஒரு குழந்தை நீரில் மூழ்கியது. அந்த குழந்தையின் தாய் புனித அந்தோணியாரின் பரிந்துரைக்காக ஜெபித்து அந்த குழந்தை தனக்கு திரும்ப கிடைத்தால் ஏழைகளுக்கு ரொட்டி தயாரிக்க குழந்தையின் எடையுள்ள தானியத்தை கொடுப்பதாக உறுதியளித்தார். இது பரவலான வறுமை மற்றும் பசியின் காலத்தில் மிகப்பெரிய பரிசு. குழந்தை அற்புதமாக உயிர் பெற்றபோது அந்த பெண் தன் வார்த்தைக்கு உண்மையாக இருந்தாள். மேலும் புனித அந்தோணியாரின் பெயரில் ஏழைகளுக்கு தானம் செய்யும் பாரம்பரியம் தொடங்கப்பட்டது. இது ஏழைகளுக்கு தாராள மனப்பான்மை மற்றும் தர்மம் செய்யும் ஒரு அழகான பாரம்பரியமாகும். மேலும் புனித அந்தோணியார் ஏழைகளின் புரவலர் துறவி என்பதால் அது புனித அந்தோணியாரின் பெயரில் செய்யப்படுவது பொருத்தமானது. பலர் புனித அந்தோணியாரை தொலைந்து போன பொருட்களை கண்டுபிடிப்பவர் என்று நினைக்கிறார்கள். தொலைந்து போன அல்லது திருடப்பட்ட பொருட்களை கண்டுபிடிப்பதில் புனித அந்தோணியாரின் உதவியை நாடுவதற்கான காரணம் அவரது சொந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்திலிருந்து அறியப்படுகிறது. கதையின்படி அவருக்கு மிகவும் மதிப்புமிக்க ஒரு சங்கீத புத்தகம் இருந்தது.
இது அச்சிடும் கண்டுபிடிப்புக்கு முன்பு இருந்ததால் புத்தகம் கையால் அச்சிடப்பட்டது. ஆனால் இன்னும் மதிப்பு மிக்கது அவருடைய தனிப்பட்ட குறிப்புகள் மற்றும் பிரான்சிஸ்கன் வரிசையில் மாணவர்களுக்கு கற்பிக்க உதவுவதற்கான சிறப்புகள் அந்த புத்தகத்தில் இருந்தன. சமூகத்தை விட்டு வெளியேறும் ஒரு புதியவர் அந்த புத்தகத்தை திருடிவிட்டார் என்று சந்தேகிக்கப்பட்டது. அந்தோணியார் தனது அன்பான உடைமையை திரும்ப பெற பிரார்த்தனை செய்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு புதியவர் அந்த புத்தகத்தை திருப்பி அளித்து அந்தோணியிடம் மன்னிப்பு கோரினார். உலகெங்கிலும் உள்ள பல தேவாலயங்கள் மற்றும் ஆலயங்களில் புனித அந்தோணியாருக்கு நவநாகரிகங்கள் கொண்டாடப்படுகின்றன. செவ்வாய்க்கிழமை அந்தோணி அடக்கம் செய்யப்பட்ட நாளாகவும் அவரது கல்லறையில் அற்புதங்கள் தொடங்கிய நாளாகவும் இருப்பதால் பல செவ்வாய்க்கிழமைகளில் கொண்டாடப்படுகிறது. நவ நாகரிகங்களின் ஆரம்பம் குழந்தை இல்லாத ஒரு தம்பதியரின் கதையுடன் இணைக்கப்பட்டுள்ளது. பல வருடங்களாக ஒரு குழந்தைக்காக ஏங்கிய பிறகு மனைவி தனது பிரச்சனையை புனித அந்தோணியாரிடம் எடுத்து சென்றார். அவர் ஒரு கனவில் அவளுக்கு தோன்றி ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பிரான்சிஸ்கன் தேவாலயத்திற்கு சென்று தவம் மற்றும் பலிபீடத்தின் புனித சடங்குகளை அணுகி பின்னர் ஜெபிக்கவும், நீங்கள் கேட்பது உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறியதாக கூறப்படுகிறது. தம்பதியருக்கு விரைவில் ஒரு குழந்தை பிறந்தது. புராண கதைக்கு பின்னால் என்ன உண்மை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் போப் லியோ புனித அந்தோணியாருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் பக்திமிக்க பிரார்த்தனையில் நேரத்தை செலவிடுபவருக்கு ஒரு முழுமையான இன்பத்தை வழங்குவதன் மூலம் பக்தியை ஊக்குவித்தார். புனித அந்தோணியாரை நோக்கி பொது மன்றாட்டு. எங்கள் பாதுகாவலரான புனித அந்தோணியாரே, இறைவனின் அன்புள்ள அடியாரே, கிறிஸ்து பாலகனை கையில் ஏந்தும் பேறு பெற்ற தூயவரே, திருமறையை ஆர்வமுடன் போதித்த சிறந்த போதகரே, தப்பறைகளை தகர்த்தெறிந்த வித்தகரே, இறைவனின் தனி அருளால் அலகையை ஓட்டுபவரே, பாவியாகிய நாங்கள் உமது உதவியை நாடி உம்மிடம் ஓடி வந்தோம். புதுமை வரம் பெற்றிருக்கும் எம் ஞான தந்தையே, நம்பிக்கையுடன் உம்மிடம் ஓடி வந்துள்ள உம் பிள்ளைகளின் மன்றாட்டுகளை கேட்டருளும்.
உமது ஆதரவை நாடி வந்துள்ள உம் அடியார் எம்மீது உம் கருணை கண்களை திருப்பியருளும். துன்பம், பிணி, வறுமை, சிறுமை ஆகியவற்றால் வாடி வந்திருக்கும் எங்களுக்கு உதவியருளும். அழுவோரின் கண்ணீரை துடைத்தருளும். நோயாளிகளுக்கு உடல் நலம் கொடுத்தருளும். எங்கள் அன்புக்குரிய புனித அந்தோணியாரே, இறைவனின் திருவுளப்படி எப்பொழுதும் நீர் நடந்தது போல நாங்களும் இன்பத்திலும் துன்பத்திலும் எப்பொழுதும் அவரது திருவுளத்துக்கு இசைந்து நடக்கவும், நீர் தூய வாழ்வு வாழ்ந்தது போல நாங்களும் ஒருவருக்கு ஒருவர் வஞ்சகம் நினையாமலும் செய்யாமலும் தீமையை அகற்றி புனிதராய் வாழவும், திருச்சபை தழைக்கவும், நாடு செழிக்கவும், நாங்கள் நேர்மையுடன் உழைக்கவும், மக்கள் யாவரும் மெய் கடவுளை கண்டறிந்து தக்க முறையில் அவரை வழிபடவும் எங்களுக்காக இயேசுவை வேண்டிக் கொள்ளும். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் தொழில் முயற்சிகளையும் உழைப்பினையும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேற எங்களுக்காக இறைவனை மன்றாட வேண்டுகிறேன். ஆமீன். மாண்புமிகு அரியணையில் கிருபையுடன் எழுந்தருளி இருக்கிற புனித அந்தோணியாரே, புனிதம் விளங்கும் லீலியே, விலை மதிக்கப்படாத மாணிக்கமே, பரலோக பூலோக காவலே, கவலைப்படுவோர்க்கு ஆறுதலே, துன்புறுவோரின் மகிழ்வே, பாவிகளின் தஞ்சமே, உமது இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோம். உமது திருமுகம் நோக்கி உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். மகா வணக்கத்திற்குரிய புனித அந்தோணியாரே, நல்ல மேய்ப்பரே, அலகையை மிரட்டி ஓட்டுபவரே, திருச்சபையின் கருணையில் கண்ணாடியானவரே, உலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ? எங்கள் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ? நீரே எங்கள் ஞானத்தந்தை என்பதை எங்களுக்கு காட்டியருளும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை பிதா மாதாக்கள் பாராட்டுவார்களோ? உம்மை தேடி வந்த சிறியோர் பேரில் தயவாயிரும். அழுகிறவர்களை அரவணையும், அல்லலுறுவோர்க்கு ஆறுதலாக வாரும். நீர் இரங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இரங்குவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? தஞ்சமென்று ஓடி வந்த அடியார்கள் பேரில் தயவாயிரும்.
பரிசுத்த வெண்மையில் தூயதான தயாபரமே, தயை கடலே, தவிப்பவர்களுக்கு தடாகமே, தனித்தவர்களுக்கு தஞ்சமே, உமது இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோம். தொலைதூரம் கடந்து நாடி வந்தோம். துன்பம், பிணி, வறுமை முதலிய இன்னல்களிலே வாடி நொந்தோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ? எங்கள் திருப்பயணம் பலனற்று போகுமோ? எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய இருதயத்தை உருக்காது போகுமோ? ஐயனே, எங்களின் அன்பான தகப்பனே, எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை கையேற்று கொண்டு ஆசீர்வதித்தருளும். ஆமீன். மன்றாடுவோமாக. இறைவா, புனித அந்தோணியாரை வணங்கி அவருடைய வரத்தை இறந்து சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிற திருப்பயணிகளாகிய அடியார்க்கு இறங்கியருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.